அறந்தாங்கி பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை. தற்பொழுது தமிழகத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு ஏற்பட்டதன் காரணமாக தமிழகம் முழுவதும் பல இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஆவுடையார் கோவில் தாலுகா அருகே கீழ்குடி, கரூர் ஊராட்சியைச் சேர்ந்த குமிலூர் கிராமம், துரையரசபுரம் அருகே உள்ள வீரமங்கலம், மணமேல்குடி தாலுகா வெட்டிவயல் ஊராட்சி, காசாங்குடி மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் அம்மாப்பட்டினம் மற்றும் கட்டுமாவடியில் மீனவர் குடியிருப்பு பகுதியான செம்பியன் மகாதேவி பட்டினம், எம்ஜிஆர் நகர் ஆகிய பகுதிகளிலும் கனமழை பெய்து அங்குள்ள சாலைகளில் வெள்ளம் போல் மழை நீர் ஓடுகிறது. அறந்தாங்கி நகர பகுதியில் இந்திரா நகர், சின்ன அண்ணா நகர் பகுதியில் கனமழையின் காரணமாக மழைநீர் தேங்கி வீடுகளுக்குள்ளே புகுந்துள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறை மற்றும் உள்ளாட்சித்துறை சேர்ந்த அதிகாரிகள் இப்பகுதியில் ஆய்வு செய்து அங்குள்ள தேங்கியிருக்கும் மழைநீரை அப்புறப்படுத்தி மக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்புவதற்கு வழிவகை செய்ய வேண்டுமென இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பார்த்து.
நீ கூட தனியாக கிடக்கு.
தண்ணி உழுது உள்ள வந்துருச்சுப்பா.
உங்கள் வீடு நியூஸ் போடா.
வாடா, நடந்து போடா, அப்படி நடந்து போடா.
போடா, அப்படி வச்சுட்டு போடா, அப்படியே போடா.
அனுப்பிவிடா உனக்கு.
திரும்பாத, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
நீ போடா வீட்டுக்கு.
தண்ணி அங்கிட்டேருந்து.
என்னதே? கை வலிக்குது.
ஏய், இங்க வா. இங்க வந்து வீடை காமிங்க.
அதான் உங்க வீட்டுக்குள்ள
வீடை காமிங்க, அப்பதான் தெரியும். இப்படி சிமெண்ட் போட்டா இப்படி போச்சுன்னா, சிமெண்ட் போடாம இருந்தா இப்பெல்லாம் என்ன பண்றது? ஏன்னா வீடு சும்மா கட்ட ஒரு காசை கட்டிங்க பாருங்க. இந்த இது போட்டே இப்படி ஏறி போச்சுன்னா பாருங்க, வீடை காமி, கிட்ட பாருங்க.
அம்மா வீடு எடுத்து அனுப்பிடுறாங்க.
அணைச்சாச்சு வேணா.
அப்படியே
ஐயோ, காணல.
தண்ணிக்குள்ளே நில்லையா?
இது வீடு எடுனே, இது எடுனே, இது எடுத்தானே தெரியும் எங்களுக்கு நல்லா.
எடுத்துட்டேன்.
எடுத்துட்டியானே? பாருண்ணே, இந்த தண்ணி பூரா இங்கே தானே வருது. படி போட்டு இப்படி வருதுண்ணே வீட்டுக்குள்ள.